நேஷனல் ஆரோக்கியா எக்ஸ்போ மற்றும் ஆயுஷ் கான்க்ளேவ் ஜனவரி 9 முதல் 12 வரை, ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டிடியூட், பாபுஜி மெமோரியல் ஆஷ்ரம், மணப்பாக்கம், சென்னை. இதில் கலந்து கொள்வதற்கு பொதுமக்கள் அனைவருக்கும் இலவசம்.
MSME சிறு குறு தொழில், அந்த தொழிலை தொடங்குறதுக்கு சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டதில் தொழில் தொடங்கினா 45% வரி கட்டணும். உலக வங்கியில் கடன் நிறைய வாங்குறீங்க. கடன் வாங்குறது எதுக்கு? மக்கள் நலத்திட்டத்துக்கு தானே. அப்ப மக்கள் நலத்திட்டத்துக்கு கடன் வாங்குற போது மக்கள் மேல வரியவும் ஏன் உயர்த்துறீங்க சார்? ஆளுநர்கிட்ட கொடுத்த மனுவில் என்ன கேட்டிருக்கிறாரு? நீங்க இதை முழுமையா ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி அப்படின்னா இந்த 5 ஆண்டு காலத்துல இவ்வளவு. ptrpalanivelthiyagarajan இந்த ஆட்சி வந்த உடனே போக்குவரத்து துறை நட்டத்தில் இருக்குதுப்பான்னு சொன்னதும் திமுக ஆட்சி தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டு இலவசமா கொடுத்ததும் திமுக ஆட்சி தான். அதை அறிவிச்சிட்டு பஸ் கட்டணத்தை உயர்த்தினதும் திமுக ஆட்சி தான். 5,65,000 கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, வரியே இந்த 5 ஆண்டு காலத்தில் விதிக்கலையா? 3000 ரூபாய்க்காக நின்றிருந்த அந்த கூட்டம் பாருங்க. இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, இன்னைக்கே டோக்கன் இல்லைன்னா அவ்வளவுதானா?
இது not only திமுக, இது வரைக்கும் ஆண்ட எல்லாரும் அப்படி தான் வச்சிருக்கிறாங்க.
நீங்க தமிழ்நாட்டில் எல்லா துறைகள்லையும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஏன் 5 வருஷம் ஆச்சு, ஏன் நடத்தலை?
அப்போ இங்கே அதிமுகவினருக்கு மட்டும் எங்கள் மீது புகார் கொடுக்கறதுக்கு தகுதி இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. நாங்கள் தூய்மையாக தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமைச்சர் ragupathy பதிவு பண்றாரு.
கடனே இல்லாத ஒரு ஆட்சி உங்களால் கொடுக்க முடிஞ்சதா?
ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு agneeswaran அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கோபி, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? சார்? நேற்று ஒரு முக்கியமான நிகழ்வாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கவர்னர் அவர்களை சந்தித்து ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார். அது எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக ஆட்சியில் ஒரு 4 லட்சம் கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு, முறைகேடுகள் நடந்திருக்கு, ஒவ்வொரு துறை வாரியாக இவ்வளோ நடந்திருக்கு அப்படின்னு ஒரு லிஸ்ட் அவுட்டை கொடுத்துருக்கிறாரு. வெளியில் வந்து ப்ரெஸ் மீட்ஸும் கொடுத்தாரு, அதை பற்றின விளக்கங்கள் சொன்னார். இந்த விஷயத்தை இந்த தற்போதைய சூழலில் எப்படி எடுத்துக்கிறது? இது திமுகவுக்கு நெருக்கடிகளை கொடுக்குமா? இதில் உள்ளார்ந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன?
நேற்றைக்கு தமிழ்நாட்டின் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் ஒரு குழுவுடன் அதனுடைய தலைமை கழக நிர்வாகிகள் எல்லாரும் சேர்ந்து தமிழ்நாட்டின் மாண்புமிகு ஆளுநரை பார்த்து கொடுத்துருக்குறாங்க. இதில் தோராயமாக நீங்கள் சொல்கிறத காட்டிலும் துல்லியமாக சொல்லுவதை காட்டிலும் இந்த அரசு மே மாதம் 7ஆம் தேதி 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 10 ஆண்டுகளில் வாங்கியது 4,68,000 கோடி. 2010 திமுக ஆட்சியை விட்டு போகிற போது 1 லட்சம் கோடியை சேர்த்து தான் சொல்கிறேன், 4,68,000 கோடி மொத்தம், அதையும் சேர்த்து. ஆனால் இவங்க திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு 5,65,000 கோடி
இந்த ஆட்சியில் மட்டும்.
இந்த ஆட்சியில் மட்டும். இன்னும் 4 மாதம் இருக்குது தேர்தலுக்கு. இதில் 5 வருஷம்னே கணக்கு வச்சுக்கோங்க, 5,65,000 கோடி அப்படின்னு சொன்னால் இதில் வந்து எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? 5 வருஷத்தில் இவ்வளவா? ஒரு புறத்தில் வாங்கிய கடன், மறுபுறத்தில் தமிழ்நாட்டு மக்களில் இருந்து வரி வருவாய் இருக்குல்ல, அது 3 லட்சம் கோடி. ஆனால் இந்த வரி வருவாயை இவங்க வெளியில் நலத்திட்டங்களுக்காக பயன்படுத்துவது 3.5 லட்சம் கோடி. இதில் அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு கொடுக்கறது 90,000 கோடி. இப்போ ஒரு ஓய்வூதிய திட்டத்துக்கு ஒரு 13,000 கோடி. அப்போ வரக்கூடிய வருவாயில் 3 லட்சம் கோடியில் ஏறத்தாழ 1,03,000 கோடி அரசு ஊழியர்களுக்கு சம்பளமாகவே போயிருது. இது சரியா தவறான்னு நான் சொல்ல வரல. அப்போ மீதம் இருக்கக்கூடிய 2 லட்சம் கோடியை வச்சு தான் இவ்வளவு நலத்திட்டங்களையும் அவங்க செய்ய முடியும். இது ஒரு புறம். அடுத்து இப்போ இது மட்டுமா நடந்திருக்குது? 5,65,000 கோடி 5 வருஷத்துக்கு கடன் வாங்கியிருக்காங்க. 3 லட்சம் கோடி தமிழக மக்களிடமிருந்து வரி செலுத்தியிருக்கிறாங்க. இது இல்லாமல் நாம் எல்லா வரிகளையும் நாம் உயர்த்தியிருக்கிறோம். 150% சொத்து வரி, 52% மின்சார வரி.
இல்லை, இந்த வரி வருவாயின்னு சொன்னீங்க இல்லையா, அது உயர்த்தினதுக்கு அப்புறம் இருக்கிற கணக்கீடு சொல்றீங்களா, முன்கூட்டியே இருக்கிற கணக்கீடு?
இல்லை, வரி வருவாய் உயர்த்தியதுக்கு பிறகு.
உயர்த்தியதுக்கு பிறகு.
இப்போ இதில் சென்னையில் தொழில் தொடங்குறதுக்கு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் நீங்கள் சொல்கிறீங்களே, MSME, சிறு குறு தொழில், அந்த தொழிலை தொடங்குறதுக்கு சென்னை மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்டதில் தொழில் தொடங்கினா 45% வரி கட்டணும். ஒரு புறத்தில் கொரோனாவுக்கு பிறகு சிறு குறு தொழில்கள் முடங்கி கிடக்கிறது. வங்கி ஒரு புறம் கழுத்தை நெரிச்சு வட்டியை புடுங்குகிறது. இன்னொரு புறத்தில் 45% வரியை மாநில அரசு உயர்த்துகிறது. இது இல்லாமல் ஒரு ஆண்டுக்கு 48,000 கோடி மதுவில் வருமானம் வருது. இப்போ திமுக எடுத்த உடனே இதெல்லாம் மின்சார கட்டணம் உயர்த்துறதுக்கு உதவி திட்டத்தில் கையெழுத்து போட்டது நீங்கள் தானே, இது சொத்து வரி உயர்த்துறதுக்கு மத்திய அரசு 15வது நிதிக்குழு சொல்லிச்சே அப்படின்னு அரசியல் கட்சிகளுக்குள்ள சமரச குற்றச்சாட்டு, இவங்க இவங்களை சொல்லுவாங்க, திமுக ADMK சொல்லுவாங்க, ADMK திமுக சொல்லுவாங்க, அது வேற. ஆனா ஒட்டு மொத்தமா ஒரு 5 ஆண்டு காலத்துல 5,65,000 கோடி அப்படின்னா அதைத்தான் நேற்றைய தினம் ஆளுநர்கிட்ட கொடுக்கும்போது சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன முக்கியமான செலவைகள் தமிழ்நாட்டில் நகராட்சி மற்றும் நிர்வாகத்துறையில் 64,000 கோடி, அதில் 888 கோடி அமலாக்கத்துறை. இங்கே தமிழ்நாடினுடைய பொறுப்பு டிஜிபியிட 2 முறை தகவல்கள் கொடுத்துருக்குறாங்க. 235 பக்கத்துக்கு அவங்களே ஆள் எடுத்திருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சி தான் ஆள் எடுக்கணும் என்று போட்டதை ptrpalanivel Thiagarajan முன்னாள் நிதித்துறை அமைச்சர், தற்போது மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் என்ன சொன்னார்? அப்பா நீ நேரடியாக அந்த ஆள் எடுக்கிறதெல்லாம் வேணாம், எல்லாம் வந்து தமிழ்நாடு தேர்வாணையமே எடுக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதையெல்லாம் மாற்றிட்டு திரும்ப நகராட்சி இப்படி வேலைக்கு ஆள் எடுத்திருக்கீங்களே எப்படி? அது என்ன அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டும்? அது ஒன்று. இது 64,000 கோடி. அடுத்து ஊரக வளர்ச்சித்துறை, அதுல 60,000 கோடி. அடுத்து நீங்க நெடுஞ்சாலைத்துறை, அதுல 60,000 கோடி. அது மாதிரி உயர்கல்வி, இப்படி எல்லா துறைகளையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க சார். இப்ப நீங்க பார்க்க வேண்டியது இவைகளெல்லாம் நடந்திருக்கா இல்லையா என்பதை ஆளுநருக்கு அந்த இதில் என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றது வேற. அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் ஆளுநர்கிட்ட கொடுத்த மனுவில் என்ன கேட்டிருக்கிறாரு? நீங்க இதை முழுமையா ஒரு ஆண்டுக்கு 1 லட்சம் கோடி அப்படின்னா இந்த 5 ஆண்டு காலத்துல இவ்வளவு, ஆகையினால இதை நீங்கள் தீர ஒரு விசாரணை கமிஷன் ஆணையம் வைத்து அந்த விசாரணை ஆணையரும் முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது ஒரு புறம். ஆனாலும் நீங்க தமிழ்நாட்டில் எல்லா துறைகள்லையும் ஊரக உள்ளாட்சி தேர்தல் ஏன் 5 வருஷம் ஆச்சு, ஏன் நடத்தலை? 6வது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு, ஏன் நடத்த மாட்டேங்கிறீங்க? 200 கோடி ஊழல் மதுரையில் மாநகராட்சி மேயர் இந்திராணி அவர்கள் ராஜினாமா செஞ்சிட்டாங்கல்ல, 17 பேர் சிறையில் இருக்கிறாங்கல்ல. சுதந்திர இந்தியாவில் ஒரு உள்ளாட்சி தேர்தலில் இருக்கக்கூடிய நகராட்சியில் இருக்கிறவங்க 17 பேர் ஜெயிலில் இருக்கிறது எந்த ஆட்சியில்? சரி, அவங்க ராஜினாமா பண்ணதுக்கு பிறகு நீங்கள் ஒரு பெண் ராஜினாமா செய்திருக்கிறார் மேயர், இன்னொரு பெண் மேயர் நீங்கள் ஏன் தேர்ந்தெடுக்கலை? ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் துணை மேயரை வச்சு தானே அங்கே நகராட்சி நிர்வாகம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இவ்வளவும் இதெல்லாம் அங்கங்கே இருக்கக்கூடிய சில முறைகேடுகள், இது மக்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சதனுடைய இதைத்தான் இப்போ ஆதாரப்பூர்வமாக இவர்கள் சொல்லி கொண்டு போய் கொடுத்துருக்குறாங்க. அப்படித்தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, இந்த கடன்கள் அப்படிங்கிறது இவ்வளோ வாங்கியிருக்கீங்க, அது மக்களுக்கு போய் எவ்வளோ சேர்ந்துருக்கு அப்படின்ற ஒரு கேள்வி இந்த பக்கம் அன்புமணி அவர்களும் எழுப்புறாரு.
இப்போ இங்கே இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட் அவுட் இருக்குது. ஆனால் இதெல்லாம் இந்த கடன்களை முன்வைத்து தான் இந்த கேள்விகள் எழுப்பப்படுது அப்படின்னா, இங்கே ஆளும் அரசு தரப்பில் நிறைய சிக்கல்கள் அரசுக்கு இருக்குது. மத்திய அரசுக்கிட்ட இருந்து வர்ற இது வர்றதில்லை, நிறைய இடத்துல சில பிரச்சனைகள் இருக்குது, இன்கம்ல பிரச்சனை இருக்குது. அதனால நம்ம இருந்தாலும் மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்துறதுக்காக கடன் வாங்க வேண்டியிருக்கு, வளர்ச்சி திட்டங்களுக்காக செயல்படுத்த வேண்டியிருக்கு, வாங்க வேண்டியிருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாங்கல்ல, அது கன்சிடரபிளாக இல்லையா?
உங்கள்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபாய் இருக்குது. அந்த 10 லட்ச ரூபாயை வச்சு நீங்கள் உங்களால் ஒரு கார் வாங்குறீங்க. அந்த கார் வாங்குறதுக்கு லோன் போடுவீங்களா? போட மாட்டீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட அதனுடைய காரினுடைய விலையை 9.5 லட்சம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் லோன் போடுவீங்களா? போட மாட்டோம். அல்லது அது மாதிரி தான் நீங்கள் உலக வங்கியில் கடன் நிறையா வாங்குறீங்க. ஆனால் கடன் வாங்குறது எதுக்கு? மக்கள் நலத்திட்டத்துக்கு தானே. அப்போ மக்கள் நலத்திட்டத்துக்கு கடன் வாங்குற போது மக்கள் மேலே வரியவும் ஏன் உயர்த்துறீங்க சார்? இதுதான் நீங்கள் பொருளாதாரத்தில் ரெண்டு வகை. ஒன்று மூலதன செலவு, இன்னொன்று வருமான செலவு, வருவாய் முதலீட்டு செலவு. இப்போ இந்த மூலதன செலவுனா என்ன? இந்தியா முழுக்க அந்தந்த மாநிலங்கக்கூடிய நிதி அமைச்சர்கள் அந்த மாநிலத்துக்குரிய நிதியை திரட்டுவதற்கு, வாங்கிய நிதியை செலவிடுவதற்கு. இப்போ மூலதன செலவுனா கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர்னா ஒரு அணை கட்டுறோம், அந்த அணையிலிருந்து நீர்ப்பாசன வசதி அதிகமாகும், பயிரிடுவாங்க, கொள்முதல் அதிகமாகும், அதிலிருந்து ஒரு வருமானம் வரும், கெஸ்தி கட்டுவாங்க, மக்களுக்கு தேவையான உணவு கிடைக்கும், அதுலேருந்து ஒரு பண்டமாற்று முறை மாறிக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் ஒரு அணை கட்டுறோம், ஒரு மாவட்டத்தை பிரிக்கிறோம், ரெண்டாக பிரிக்கிறோம், மாவட்ட ஆட்சியர் போடுறோம், அங்கே பணப்பரிமாற்றம். இப்போ இது ஒரு தொழிற்சாலை கட்டுறோம், அது நேரடி மறைமுக தொழிலில் வருமானம் வரும், அது வருவாய். அப்போது இது மாதிரியான இருக்கிறதெல்லாம் மூலதன செலவு. அப்போ வருவாய் செலவுன்னு என்ன? அதுதான் நம்ம வாங்குகிற இந்த ஆண்டு வாங்கின 3 லட்சம் கோடி. அப்போ அந்த 3 லட்சம் கோடியில் நாம் ஏற்கனவே வாங்கிய கடன் இருக்குல்ல, அதுக்கு 60,000 கோடி நம்ம வட்டி மட்டும் கட்டுறோம். அப்போ கடனும் வாங்குறோம், ஆண்டுக்கு 60,000 கோடி வட்டியும் கட்டுறோம், மக்கள் மத்தியில் வரியையும் உயர்த்துறோம். அப்போ ஏதோ ஒரு தேக்க நிலை வருமா வராதா? இது ஒரு புறம். இப்போ வருவாய் செலவுன்னா, இப்போ நீங்கள் இலவச போக்குவரத்து பேருந்து கொடுக்குறாங்கல்ல, அது வந்து அரசுக்கு செலவு தான். 45,000 கோடி நட்டத்தில் இருக்குன்னு சொல்லி இதே ptrpalanivelthiyagarajan இந்த ஆட்சி வந்த உடனே போக்குவரத்து துறை நட்டத்தில் இருக்குதுப்பான்னு சொன்னதும் திமுக ஆட்சி தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டு இலவசமாக கொடுத்ததும் திமுக ஆட்சி தான். அதை அறிவிச்சிட்டு பஸ் கட்டணத்தை உயர்த்தினதும் திமுக ஆட்சி தான். இது முரண்பாடா இல்ல?
இல்லை, இது இங்கே இல்லை, திமுக தரப்புல இருந்து சொல்கிற விஷயம், இப்போது ADMK ஆட்சியில் கடன் வாங்கலையா?
ஆனாலும்
அவங்களும் தான் கடன் வாங்கினாங்க. 1 லட்சம் கோடியிலிருந்து எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு 3 லட்சம் கோடி வர அளவுக்கு அவங்களும் தானே கடன் வாங்கினாங்க. கடன் வாங்குறது ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கான அறிகுறி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல.
கரெக்டு சார், நல்ல கேள்வி. அவங்க கடன் வாங்கலையா? வாங்கினாங்க. எத்தனை ஆண்டுக்கு அவ்வளவு கடன் வாங்கினாங்கன்ற ஒரு இது இருக்குல்ல. காலையில பிரியாணி, மத்தியானம் பிரியாணி, சாயந்தரம் வந்து ஒரு சிக்கன் 65, இரவு பிரியாணி அப்படின்னா என்ன ஆகும்? அதே மாதிரி தான் நீங்கள் சில விஷயங்களை மாநில அரசு அதை செலவாக பார்க்காது. அம்மா உணவு திட்டம் செலவாக பார்க்கல, அது மாநகராட்சியிலிருந்து போகிறது தான், அது செலவு தான். இருந்தாலும் மக்களுடைய சில செலவுகளை அரசாங்கம் சமாளித்து கொள்ள வேண்டும். அதுதான் இந்தியாவிலே நாம இந்த குடும்ப அட்டைக்கு அரிசி வழங்குறதுல பொது விநியோக திட்டத்தில் இந்தியாவிலே 28 மாநிலத்தில் சிறப்பாக செயல்படுகிற 2 மாநிலங்கள், ஒன்று தமிழ்நாடு, இன்னொன்று கேரளா. அதனால தான் பஞ்சம் பசி பட்டினி சாவு இல்லாமல் இந்த நாட்டை வளர்த்துருக்குறாங்க. அது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து. ஆகையினால சில விஷயங்கள் நட்டம் ஏற்பட்டாலும் அது பெண்களுக்கு இலவசமாக பேருந்தை கொடுக்கிறோம், அது நல்ல திட்டம் தான், நான் மறுக்கலை. ஆனால் அதே இது கடனையும் அதிகமாக வாங்கி அதுக்கு என்ன கணக்கு நம்ம சொல்ல போகிறோம்? பொருளாதாரம் என்ன சார்? நீங்கள் இத்தனை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்கல்ல, ஏதாவது ஒரு அணையையோ ஒரு பெரும் தொழிற்சாலையையோ பண்ணியிருக்கிறீங்களா? நீங்கள் எனக்கு 100 ரூபாய் கொடுக்குறீங்க காலையில் 10 மணிக்கு, சாயந்தரம் திரும்ப அதே 100 ரூபாயை நான் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். அதுக்கு பேர் என்ன? ஒண்ணுமே இல்லை. செல்வம் செல்லும் தன்மையுடையதுன்னாங்க தமிழ்ல. ஒரு அரசாங்கம் அப்படி செயல்படக்கூடாது. நான் வந்து கொடுத்த 100 ரூபாயில ஒரு 10 ரூபாய்க்கு பூ வாங்குறேன், 100 ரூபாய்க்கே பூ வாங்குறேன்னு வச்சுக்கோங்க. நீங்க கொடுத்த உங்ககிட்ட நான் 100 ரூபாய் கடன் வாங்குறேன், 100 ரூபாய்க்கு பூ வாங்குறேன். அந்த 100 ரூபாயில அந்த அம்மா என்ன பண்றாங்க, 100 ரூபாயை வாங்கி ஒரு 10 ரூபாய்க்கு டீ சாப்பிட்றாங்க. அந்த 10 ரூபாய் இன்னொரு 10 ரூபாய் என்ன பண்றாங்க, ஒரு வடை வாங்குறாங்க. அடுத்த 10 ரூபாய்க்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு பிஸ்கட் பாக்கெட் வாங்குறாங்க. இப்படி செலவுகளை அந்த 100 ரூபாயை 10 10 ரூபாயா செலவழிச்சுட்டே இருக்கிறாங்க பாருங்க. அதனுடைய மதிப்பு அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள அது 500 ரூபாய்க்கு வந்து சேரும், குறைஞ்சது 200 ரூபாய்க்கு வந்து சேரும். இது தனி மனிதர்கள் போடுகின்ற பொருளாதார கணக்கு. அதே மாதிரிதான் ஒரு அரசாங்கத்தை கேட்கிறோம். 5,65,000 கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, வரியே இந்த 5 ஆண்டு காலத்தில் விதிக்கலையா? அப்ப என்ன வளர்ச்சி நாம் கண்டிருக்கிறோம்? நீங்க மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்க போது 10,000 ரூபாயில ஒரு குடும்பத்தில் வாழ்க்கையை ஓட்டுனாங்க. இன்னைக்கு 13,500 ரூபாய். நீங்கள் கரண்டு மின்சாரம் எடுக்கிறீங்கன்னா கட்டணம் எடுக்கிறாங்கல்ல, அதில் 2 மாதத்துக்கு எடுக்கிறாங்கல்ல, ஒரு மாதத்துக்கு கட்டணம் எடுத்தா, ஒரு தடவை கட்டணம் எடுத்தா அது 6,000 ரூபாய் தனி மனித ஒரு குடும்பத்துக்கு லாபம் வரும்னு சொன்னது நீங்க தான். அப்போ ஒரு ஆண்டுக்கு பொய்யான வாக்குறுதியால் ஒரு மாசத்துக்கு 6,000னா 12 மாசத்துக்கு எவ்வளவு, 5 வருஷத்துக்கு எவ்வளவு? அப்ப இவ்வளவு நட்டத்தையும் நீங்க 12 5 60, அப்போ இவ்வளவு நட்டத்தையும் 12 6 72, ஒரு ஆண்டுக்கு 72,000 ரூபாய் அப்படின்னா 5 ஆண்டுகளுக்கு 3.5 லட்சம் ரூபாய். நீங்க சொன்னதையே செய்யல
இதில் அவர் அமைச்சர் ragupathy இது கொடுத்த ஒரு கவுண்டர் பாயிண்ட்டை நம்ம பார்த்தோன்னா, இப்போ இவர் போய் இப்படி ஒரு முறைகேடுகள் ஊழல்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்குறாரு. திமுக ஏற்கனவே அதிமுகவினுடைய ஆட்சி காலத்தில் அவங்க செஞ்சதுன்னு சொல்லி நாங்கள் ஒரு புகாரை கொடுத்துருக்கோம், அது நிலுவையில் இருக்குது, வழக்குகள்லாம் இருக்குது, அமைச்சர்கள் மீது புகார்கள் இருக்குது, எல்லாம் நிலுவையில் இருக்குது அப்படின்னு ஒரு இதை குற்றம் வைக்கிறார் இல்லையா? அப்போ இங்கே அதிமுகவினருக்கு மட்டும் எங்கள் மீது புகார் கொடுக்கறதுக்கு தகுதி இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வியை வைக்கிறாங்க. நாங்கள் தூய்மையாக தான் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அமைச்சர் ragupathy பதிவு பண்ணுறாரு.
சார். தூய்மையா இருக்கிறோம் அப்படின்றது கடனே இல்லாத ஒரு ஆட்சியை உங்களால் கொடுக்க முடிஞ்சதா? இல்லை இல்லை. சொத்து வரியை உயர்த்தும் போது 15வது நிதிக்குழு எங்களை சொல்லிச்சு, அதனால தான் நாங்கள் வாங்கணும்னு சொன்னீங்க. ஆனால் 15வது நிதிக்குழு 14வது நிதிக்குழு சொல்லியும் சொத்து வரியை உயர்த்தலையே. அதுதான் ஏற்கனவே சொன்னேன், அதிமுக திமுகவை குறை சொல்லும், திமுக அதிமுகவை குறை சொல்லும். குறை சொல்றது இங்கே முக்கியம் இல்லை. இந்த 5 வருஷத்துல வாங்கிய கடனின் அளவு யாருடைய ஆட்சியில் அதிகம் அப்படி பாருங்க. அது என்ன பதில்? இவங்க போய் ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்க, அவங்களும் ஆளுநர்கிட்ட கொடுத்தாங்க. இதுக்கு என்ன தீர்வு? மக்கள் யாரை நம்பி இங்க இருக்கிறோம்? தமிழ்நாட்டு மக்கள், உழைப்பாளிகள், தொழிலாளர்கள், அவர்களுக்கு என்ன நீங்க செஞ்சிருக்கிறீங்க? நான் இன்னைக்கு காலையில பார்த்தேன். இது வந்து அதிமுகவா திமுகவா என்றெல்லாம் நான் வந்து விவாதிக்க விரும்பலை. இன்றைக்கு காலையில் பார்த்தேன், அந்த 3000 ரூபாய் கொடுக்குற டோக்கனுக்காக ஏறத்தாழ 3 மணி நேரம் நின்றிருந்த ஒரு வரிசையை நான் பார்த்தேன். இன்னைக்கு காலையில் பார்த்தேன். அந்த வாகனங்கள்லாம் வேலைக்கு செல்லுகிறவர்களுடைய நடுவே மெயின் ரோட்டில் நிப்பாட்டி வச்சுட்டு ஒரு கூட்டத்தை உருவாக்கி அந்த இடத்துல நின்றுருக்கிறாங்க. அது சரியா தவறான்றது வேற. 3000 ரூபாய்க்காக நின்றிருந்த அந்த கூட்டம் பாருங்க.
அப்படியாப்பட்ட நிலையில தான்
வறிய நிலையில் தான் தமிழ்நாட்டு மக்களை அவர்கள் உருவாக்கி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்ல வரேன். இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்குல்ல, இன்னைக்கே டோக்கன் இல்லைன்னா அவ்வளவுதானா?
இது not only திமுக, இது வரைக்கும் ஆண்ட எல்லாரும் அப்படி தான் வச்சிருக்கிறாங்க. அப்படி
அதைத்தான் சொல்றேன் சார், அதைத்தான் நான் சொல்றேன். இந்த நான் என்ன கேட்கிறேன், இலவசங்களை கொடுப்பதுல விகாஸ் சிங் வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கில் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியே உத்தரவு போட்டிருந்தார். என்னன்னா, பணம் இல்லாம தேர்தல் வாக்குறுதியை எப்படி நீங்க பாட்டுக்கு அள்ளி வீசிடுறீங்க? போதிய பணம் இருக்கா? இல்லாத போது நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்களா? வராத போது வெறும் தேர்தல் அறிக்கையில மட்டும் நாங்கள் இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோம்னு சொல்லி சொன்னா தேர்தல் ஆணையத்துக்கு பரிந்துரை பண்ணியிருக்கிறாங்க. பொதுநல வழக்கில் அவர்களுடைய சின்னத்தை நீங்கள் முடக்க வேண்டும் சொல்றாங்க. தேர்தல் ஆணையம் செய்யுமா? ரெண்டாவது, நிதி ஆதாரம் எங்கிருந்து அது வரும், சோர்ஸ் ஆஃப் இன்கம் ரெவென்யூ எங்கிருந்து வரும்னு அவங்க சொல்லணும். மூணாவது, அப்படி ஒருவேளை அவர்களால் செய்ய முடியவில்லை என்றால் அதுவும் ஒரு குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? அது ஒரு பொய்யான வாக்குறுதின்னு நீங்க சொல்லுங்கன்றாங்க. அது ஒரு ஏமாற்றுகிற வித்தைன்றாங்கங்க. பழைய ஓய்வூதியத்தை நடைமுறை கொண்டு வருவோம்னு சொன்னாங்க 2021. இப்ப ககன்தீப் சிங் பேடி IAS அவருடைய தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. குழுவை போட்டு எப்போ அவங்க அறிவிக்கிறாங்க? அறிவிப்பு தான் வந்திருக்கு சார். எப்போ அறிவிக்கிறாங்க? 1 ஏப்ரல் 2025 ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம்னு மத்திய அரசு அறிவிச்சதுக்கு பிறகு அதே திட்டத்தை இவர்கள் மொழியாக்கம் செய்திருக்கிறாங்க, டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. 12 மாத சம்பளம், அடிப்படை சம்பளம், அதில் 50 விழுக்காடு உங்களுக்கு தர்றோம்ன்றாங்க. இதில் இன்னொரு விஷயம் ரொம்ப வருந்த தகுந்த ஒரு நிகழ்வு என்னன்னா, 2004க்கு முன்னாடி பழைய ஓய்வூதிய திட்டம், 2005க்கு பிறகு புதிய ஓய்வூதிய திட்டம் அல்லது தேசிய ஓய்வூதிய திட்டம். இப்ப 2025 ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் CPS. இதுல 2004க்கு முன்னாடி இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை விட்டுருங்க, 2005க்கு பிறகு வந்த புதிய ஓய்வூதிய திட்டம் வேண்டாம்னு சொல்லி மாநில அரசுல வேலை பார்க்குறவங்க இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் மாநில அரசு ஒப்புதலோட ஒரு 10% அவங்க சம்பளத்தை பிடிக்கிறாங்க. அது என்ன ஆக போகுது? அதை பத்தி இதுல சொல்லவே இல்லை, புதிய திட்டத்துல சொல்லவே இல்லை. அது மட்டுமே 87,000 கோடி இருக்குது. அப்ப அதை எடுத்து தான் இவங்களுக்கு கொடுக்க போறீங்களா? இப்படி வச்சுக்கோங்களேன், 2005க்கு பிறகு மாநில அரசு நம்பி அரசு ஆசிரியர்கள், அரசு அலுவலர்கள் 10% தன் சம்பளத்திலிருந்து பிடிச்ச பணத்தை அரசாங்கத்திட்ட கொடுத்து வச்சிருக்கிறாங்களே, அந்த பணத்தை ஓய்வு பெறும்போது, நான் ஒரு 4-5 பேர்கிட்ட பேசிட்டு தான் அதை சொல்றேன், அவர்கள் ஓய்வு பெறும்போது ஏறத்தாழ 75 லட்சத்திலிருந்து ஒரு 90 லட்சம் அல்லது 1 கோடி ரூபாய் வரும்னு வச்சுக்கோங்க. இப்பயே 15 வருஷம் அவங்களுக்கு வேலை பார்த்துச்சு. 2005னா இன்னைக்கு 2026, 15 வருஷம் ஆச்சா? இன்னொரு 10 ஆண்டுகள் வேலை பார்ப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் அதிகபட்சமாக சொல்றேன், சரி 90,000ன்னு வச்சுக்கோங்க. இந்த 90,000 ரூபாயை அவங்க ஏதாவது ஒரு நிதி நிறுவனமோ, நம்பிக்கையான நிதி நிறுவனமோ அல்லது தேசியமயமாக்கப்பட்ட வங்கியிலேயோ போட்டால் அதில் அவங்களுக்கு மாதம் ஒரு 1 லட்ச ரூபா வராதா? அல்லது 75,000 ரூபா வராதா? 90 லட்சம் போட்டா நான் கேட்குறேன், 90 லட்சம் போட்டு 75,000 ரூபாய் வாங்குவது எங்கே? இவங்க அதை பற்றி பேசாம 50,000 உங்களுக்கு தர்றோம்னு சொல்றாங்களே, அப்படின்னா இவங்ககிட்ட இருந்து வாங்கின அந்த 87,000 கோடி என்ன ஆகும்?
ஸோ இது மாதிரி பல வகையில் ஒரு குழப்பங்கள் தான் ஏற்படுத்தி இருக்கிறாங்க அப்படின்றது இப்போ புரிஞ்சுக்க முடியுது இல்லைங்களா?
இது எல்லாமே அறிவிப்பு தான் சார்.
அதுவும் கூட இப்போ பாசிபிள் இந்த தேர்தல் தேதி அறிவிப்புக்கு முன்பாக நடைமுறைப்படுத்துவாங்களான்றது ஒரு கேள்வியாக இருக்குது.
இல்லை, அதுக்கு தான் சார் அவங்க அறிவிச்சதே. அவங்க அதுக்கு தான் அவங்க அறிவிச்சதே. அப்படி அறிவிச்சிட்டு இன்னொரு 3 மாதத்தில் தேர்தல் வந்துடும். தேர்தல் வந்துட்டதுக்கு பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் என்ன ஆகும்?
ஓகே, ஸோ நிலைமைகள் இப்படி இருக்குது, கூட்டணியும் இப்படி இருக்குது, அடுத்து என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து பேசலாம் சார். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களை கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மிக்க நன்றி.
மிக்க நன்றி.